அவளை காணும்போது என் கண்கள் தான் முதலில் குதிக்கும், மனமோ கனவில் தான் இன்னும் மிதக்கும். வசீகரம் என் முகத்தில் இல்லை, வண்ணம் அவள் விழியில் உண்டு, அவளது அழகை பார்வையால் தடவி பார்க்கும் ஆசை என் தினசரி பண்டிகை காலம். நான் அவளிடம் என்றும் பேசியதில்லை, அவளோ என்னிடம் எதுவும் கேட்டதில்லை. இருவருக்கும் அமைதி என்பது பேசும் மொழியாகிவிட்டது. என் விழி மட்டும் வியப்பாக அவளிடம் நடந்து செல்லும், அவள் முகம் மட்டும் விழிப்பாக என்னை கடந்து செல்லும். எனக்கு அவள் போல் மயக்க அழகில்லை, அவளுக்கு என் போல் ஏங்க தெரியவில்லை. விழிகளில் சில காத்திருப்புகள், மனதில் பல தவிப்புகள், முடிவில் போனால் போகிறதென புன்னகை வீசுவாள் எனக்கு மட்டும் ஒன்று. அந்த புன்னகை சொல்லாமல் சொல்லும், என்றாவது ஒரு நாள் எல்லாம் கிட்டும் என்று. அவளுக்கே தெரியாமல் என் ஒவ்வொரு பார்வையும் அவளின் விழிகளோடு சிறு காதல் செய்கிறது. எனக்கே தெரியாமல் அவள் இன்னொரு இதயமும் என் மனதோடு பெரும் யுத்தம் புரிகிறது. ஆனால் இழக்க விரும்பாத ஒரு இதயம் அந்த அன்பை அழகாக இதழில் சொல்லிப் பார்த்து சுகம் காண்கிறது. மயக்கத் தெரியாத என் முகம் மட்டும் அவள் அழகை கண்களால் தடவி பார்த்து கர்வம் கொள்கிறது. மயக்கத் தெரியாத என் முகம் மட்டும் அவள் அழகை கண்களால் தடவி பார்த்து கர்வம் கொள்கிறது.